அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒரு யோகசாதகன் தன் ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஒரு மிகப்பெரிய சக்தியாகவே பாவித்து அதனுடைய ஆற்றல்களை பெரிதாக உணரக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிடுகிறான். ஜீவசக்தியாகிய வாயுவின் உதவி இல்லாமல் யோக வெற்றியை காண முடியாது என்பதை அனுபவத்தின் வாயிலாக ஒரு யோகி உணர்ந்து கொள்ளுகிறான். அதுபோல திருமூலர் பெருமான் தன்னுடைய அனுபவத்திலே உணர்ந்து கொண்ட தன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை ஒரு சக்தி வடிவமாக, பெண் தெய்வ வடிவமாக உருவகப்படுத்தி வர்ணிக்கிறார். சக்தியை அவர் எப்படி பெற்றார், அதன் செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருந்தன என்பதை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே பார்க்கலாம். வெளிப்படுவித்து விளைவு அறிவித்து தெளிப்படுவித்து என் சிந்தையின் உள்ளே களிப்படுவித்து கதிர்படு சோதியை ஒளிப்படுவித்து என்னை உய்யக் கொண்டாளே. என்னையெல்லாம் நிகழ்ந்தது என்பதை சொல்லுகிறார். வெளிப்படுவித்து உண்மையான ஆத்மாவின் தத்துவம் என்ன என்பதை பற்றி வெளிப்படையாக தெரிந்து கொள்ளும்படியாக எனக்கு அறியப்படுத்தினாள். அது மட்டுமல்லாது அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றியும் எனக்கு அறியப்படுத்தினாள். என்னை தெளிவுபடுத்தினாள். எனக்குள்ளே இதுவரையிலும் இருந்து வந்திருந்த மனக்குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு என்பது ஏற்பட்டது. என் சிந்தையின் உள்ளே என்னை மகிழ்ச்சியாக இருக்கும்படியான சூழலுக்கு மாற்றியமைத்தாள். அது மட்டுமல்ல, என் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியின் பிரகாசத்தை அதிகப்படுத்தியதன் காரணமாக என்னுடைய தேகம் ஒளி தேகமாக மாறியிருக்கக்கூடிய அதிசயத்தையும் அவள் எனக்காக நிகழ்த்தி காட்டினாள். அது மட்டுமல்லாது என்னை மேன்மையான ஒரு நிலைக்கு கொண்டு சென்று நான் பராபரம்தான் என்பதை புரிந்து கொள்ளும்படியான ஒரு பக்குவத்தை எனக்கு கொடுத்தாள் என்று குறிப்பிடுகிறார். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது என்றால், சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து செய்யக்கூடிய யோக பயிற்சியின் போது திருமூலர் பெருமானுக்கு இந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானத்தின் தத்துவங்கள் வெளிப்பட்டன. சிந்தையிலே அறிவு என்பது வெளிப்பட்டது. ஆனந்தம், மகிழ்ச்சி என்பது ஏற்பட்டது. அது மட்டுமல்லாது தன் உடல் நிறைய பக்குவம் பெற்ற நிலையிலே ஒளிதேகமாக மாறக்கூடிய ஆற்றலை பெற்றது. இப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் தன்னுடைய யோக பயிற்சியின் மூலமாக தான் பெற்றதாக கூறுகிறார். இந்த ஆற்றல்களை எல்லாம் தனக்கு தந்தது அன்னை பராசக்தி என்பதாக உருவகப்படுத்தி சொல்லுகிறார். தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு வேறு, பராசக்தி வேறு என்று இல்லை, இரண்டுமே ஒன்றுதான் என்பதே திருமூலருடைய துணிவாக இருக்கிறது.
கொண்டனள் கோலம் கோடி அநேகங்கள் கண்டனள் என்னென் கலையின் கண் மாலைகள் விண்டனள் மேலை விரிகதிர் மூன்றையும் தண்டலை மேல் நின்ற தையல் நல்லாளே. அலையின் மேலே நின்ற தையல் நல்லாள், அலைகடல் மேல் நின்ற தையல் நல்லாள் என்று யாரை குறிப்பிடுகிறார்? பொதுவாக அலைகடலிலே குடியிருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. அவருடைய பத்தினி என்பவள் லக்ஷ்மி தேவி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவியாக, தைரியலட்சுமியாக, தானியலட்சுமியாக, வீரலட்சுமியாக, சந்தான லட்சுமியாக இப்படி பலவிதத்திலும் லட்சுமி தேவியை வர்ணித்து சொல்லுவது என்பது நம்முடைய மரபாக இருக்கிறது. அந்த வகையிலே தனக்குள்ளே ஏற்பட்ட இந்த ஜீவசக்தியாகிய வாயுதான் மலைமகள் என்றிருந்த அன்னை பராசக்தி என்பதற்கு இணையாக அலைமகள் என்றழைக்கப்பட்ட லட்சுமி தேவியாகவும் தனக்குள்ளே உருவகமாக காட்சி கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, கோடிக்கணக்காக அநேக விதமான உருவங்களிலே ஜீவசக்தியாகிய வாயு என்னை ஆட்கொண்டது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் தனக்கு இந்த ஜீவசக்தியாகிய வாயு தந்தது என்றும் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, மேலை வெறிகதிர் மூன்றையும் தனக்குள்ளே ஒடுக்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் அவள் கொடுத்தாள். மூன்று கதிர்கள் என்பவை எவை? சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றுமே. இவற்றையெல்லாம் எனக்கு கொடுத்த அன்னை பராசக்தி என்னுடைய கண்களுக்கும் என்னுடைய உணர்வுக்கும் அலைகடலிலே துயின்றிருக்கக்கூடிய ஆனந்த சயனம் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுடைய துணைவியாகிய லட்சுமி தேவியாகவே காட்சியளித்தாள் என்று குறிப்பிடுகிறார். தையல் நல்லாளை தலத்தின் தலைவியை மையலை நோக்கும் மனோன்மணி மங்கையை பைய நின்று ஏத்தி பணிமின் பணிந்தபின் வெய்ய பவம் இனி மேவகிலாவே. இப்படி அலைமகளாக, மலைமகளாக, கலைமகளாக காட்சியளிக்கக்கூடியவள் ஜீவசக்தியாகிய வாயுவே, அதன்றி வேறில்லை என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றலை அதிகப்படுத்தி பலப்படுத்தி எவர் ஒருவர் தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோக பயிற்சியிலே ஈடுபடுகிறாரோ அவருக்கு இப்பிறப்பு இறப்பு என்று சொல்லப்பட்ட மாயச் சுழல் என்பது இருக்காது என்பது பொருளாகிறது. தையல் நல்லாள், அதாவது ஒரு பெண்ணைப் போல ஆற்றல் பொருந்தியவளாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தி ஜீவசக்தியாகிய வாயுவாக தனக்குள்ளே இருந்த தன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறாள். அவளுக்கு மனோன்மணி என்று கூட ஒரு பெயர் இருக்கிறது. அந்த மனோன்மணி தாயை ஏத்தி ஏத்தி பணியும் அந்த பணிவு என்பது உங்களுக்கு ஏற்பட்டான பிறகு பிறப்பு இறப்பு என்கிற பவக்கடல் என்பது இல்லாத ஆகிறது என்பது குறிப்பாகிறது. வார்த்தையை சரியாக கவனியுங்கள். மனோன்மணி மங்கையை பைய நின்று ஏத்தி பணிமின்.
ஜீவசக்தியாகிய வாயுவை மெதுவாக அண்ணாக்கு பாதை வழியாக மேல் நோக்கி ஏற்றி சுழுமுனையிலே ஒடுக்கி அதை நிறுத்தி பழகுங்கள். அப்படி பழகும் போது உங்களுக்கு பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழல் இல்லாத ஆகும் என்பது இப்பாடலின் பொருளாகிறது. மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ மனோன்மணி என்கிற ஒரு மங்கையை வழிபடச் சொல்லுகிறார் என்பதாக தோன்றும். ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்தின் உள்ளே ஏற்றி அதை அங்கே சுழுமுனையிலே நிறுத்தி பழகும் போது பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சுழல் இல்லாதாகிறது என்கிற கருத்தை சொல்லுகிறார் என்பது புரியும். எந்த ஒரு சித்தருடைய பாடலையும் வாசிக்கும் போது அதன் உள்ளீடாக அவர் மறைத்து வைத்திருக்கக்கூடிய மறைபொருளை சரியாக விளங்கிக் கொள்ளும் போது மட்டுமே சித்தர் பாடல்களின் உண்மை நமக்கு புலப்படும் என்பதை கவனிக்க வேண்டும். வேய் அனதோழி விரைவுறு மென்மலர் ஏய குழலி இளம்பிறை ஏந்திழை தூய சடைமுடி சூலினி சுந்தரி ஏய எனது உள்ளத்து இனிது இருந்தாளே. வேய் அனதோழி மூங்கிலை போன்ற தோளை கொண்டிருந்த மென்மலரை போன்ற இளம்பெறை நெற்றியை கொண்டிருக்கக்கூடிய நீண்ட கூந்தலை கொண்டிருக்கக்கூடிய அன்னை பராசக்தி. அது மட்டுமல்ல, அவள் தூய சடைமுடி சூலினி சுந்தரி, மிகவும் அழகானவள். அப்படிப்பட்ட அவள் என்னுடைய உள்ளத்திலே இனிது இருந்தாள் என்று குறிப்பிடுகிறார். மேலோட்டமாக பார்க்கும்போது இது ஏதோ அன்னை பராசக்தியின் வடிவத்தை வர்ணிப்பதைப் போல தோன்றும். வேய் இங்கே மூங்கிலை ஏன் குறிப்பிட வேண்டும்? மூங்கிலுடைய கணுக்களையும் பாருங்கள், நம்முடைய முதுகுத்தண்டின் கணுக்களையும் பாருங்கள். சற்றேறக்குறைய இரண்டும் ஒன்று போல இருக்கும். முதுகுத்தண்டைத்தான் இங்கே வேய் அனதோழி என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய முதுகுத்தண்டை மூங்கிலுக்கு ஒப்பிட்டு ஒரு ஒப்பீடாக சொல்லுகிறார். இளம்பிறை ஏந்திழை என்று சொல்லிய காரணத்தால் சந்திரகலையில் மாத்திரமே வயப்படக்கூடியவள் என்பதை சொல்லுவதற்காகவே ஆகிறது. சடைமுடி சூலினி என்று சொல்லியதின் காரணம் யாதென்றால், முதுகுத்தண்டு வழியாக எழுபத்து ஈராயிரம் நாடிகள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அவை பார்ப்பதற்கு ஒரு நீண்ட நெடிய கூந்தலைப் போல தனக்கு தோன்றுவதாக சொல்லுகிறார். இவை எல்லாமே எங்கே இருந்தன என்பதை பற்றியும் தெளிவாக இங்கே சொல்லுகிறார். ஏய எனது உள்ளத்து இனிது இருந்தாளே, எனது உள்ளத்திற்குள்ளே எனது உள்ளத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு என்பது மனமாக இருந்து என்னை இவ்வாறாக உருவகப்படுத்தி அறியும்படியாக வெளிப்படுத்தி காட்டியது என்று குறிப்பிடுகிறார். இனிய தென்மூலை இருக்கும் குமரி தனி ஒரு நாயகி தானே தலைவி தனிப்படுவித்தனள் சார்பு படுத்து நனிப்படுவித்து உளம் நாடி நின்றாளே.
தென் மூலையிலே இருக்கும் குமரி அன்னை. தென் மூலையிலே இருக்கக்கூடிய குமரியார் கன்னியாகுமரி என்றழைக்கப்பட்ட தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய அன்னை பராசக்தி. அவள் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய தலைவி. தென்னகத்து மக்களுக்கெல்லாம் தாயாக இருந்து தென்னகத்து மக்களையெல்லாம் பாதுகாத்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலுக்கு சொந்தக்காரி. அவள் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டாள். கன்னியாகுமரி என்று சொல்லப்பட்ட தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய அன்னை பராசக்தி யோக நிலையிலே இருப்பதாக கருதப்படுகிறது. அவள் சிவனை பிரிந்து தனித்து இருக்கிறாள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே கன்னியாகுமரியை பற்றித்தான் திருமூலர் சொல்லுகிறார் என்பதாக மேலோட்டமாக பார்க்கும்போது தெரியும். உண்மையை பார்க்கும்போது தென்மூலை இருக்கும் குமரி என்று சொல்லிய காரணத்தால் வடமூலை என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் இருப்பிடம். ஜீவனின் இருப்பிடத்திலே இருந்து பிரிந்த ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் பரவுவதற்காக தெற்கு நோக்கி பாய்கிறது. அது காரணமாக தென்மூலை இருக்கும் குமரி என்பதாக ஜீவசக்தியாகிய வாயுவை பற்றி இங்கே சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, தனிப்பழுவித்தனள் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு ஜீவனை விட்டு பிரிந்து உடல் முழுவதும் பரவி இருந்து உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த தாயை, அந்த ஜீவசக்தியாகிய வாயுவை நனிப்படுவித்து அவளை மனம் குளிரும்படியாகச் செய்து உளம் நாடி நின்றாளே, என்னுடைய உள்ளத்திற்குள்ளே அதை சரியாக நிலைநிறுத்தி சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழகும் போது அவள் எனக்கு வயப்பட்டு நான் சொல்லியதையெல்லாம் கேட்கும்படியான நிலைக்கு தள்ளியவளாக இருந்தாள் என்பதாக குறிப்பிடுகிறார். இங்கே திருமூலர் பெருமான் சொல்லுவதெல்லாம் தன்னுடைய தேகத்திற்குள்ளே நின்று தன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் என்பதை சகோதர சகோதரிகள் இந்த பாடலுக்கான பொருளை நாம் சொல்லியிருக்கும்படியாக உணர்ந்து பார்க்கும்போது நிச்சயம் தெரிந்து கொள்வீர்கள் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.